வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ரெண்டாவது தீபாவளி பலகாரம் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான லட்டு ரெசிபி, murungaikeerailaddoo தாங்க. என்னடா முருங்கைக்கீரையில் லட்டு செய்யலாமான்னு யோசிக்காதீங்க. ஆன்லைனில் நீங்கள் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. இதை வீட்டில் எப்படி குழந்தைகளுக்கு ஆரோக்கியமாக செய்து கொடுக்கலான்றதை பார்க்க போகிறோம். மேலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கிற இந்த ஊறுகாய் தொக்கு வகைகள், இந்த மாதிரி முருங்கைக்கீரை ஹெல்த் சப்ளிமெண்ட், இட்லி பொடி வகைகள், அதாவது சுண்டைக்காய், பிரண்டை, கருவேப்பிலை இது போன்ற இட்லி பொடி வகைகள், அதே மாதிரி சிறுதானிய ஹெல்த் மிக்ஸ் பவுடர், குழந்தைகளுக்கான ஹெல்த் மிக்ஸ் தேவைன்னா இதில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஆர்டர் பண்ணலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு கப்பு போல் முருங்கைக்கீரை, அதாவது நீங்கள் ஒரு மெஷரிங் கப் எடுத்தீங்கன்னா உதிரியாக நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கப்பு அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து ஒரு ரெண்டு தடவை அலசிட்டு தண்ணியை நல்லா வடிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு தண்ணி முழுசாக வடிகிற வரைக்கும் விட்டுறணுங்க. கொஞ்சம் கூட அதில் தண்ணி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா அலசின பிறகு நீங்கள் வந்து இதை உணர போடணும். வீட்லேயே எனக்கு உணர போட முடியாது, அவ்வளோ தூரம் ஒரு காத்திருக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிலில் வச்சுருந்துட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வீட்டில் வந்துட்டு உணர போடுங்க. ரொம்ப காயணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதோட நிறம் மாறாமல் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் அது வந்து வரணும். அப் அந்த பக்குவத்தில் எடுத்து வச்சிடணும். இப்போ ஒரு வாணலியை சூடு பண்ணிவிடுங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பட்டர் சேர்க்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, வேறு எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து. நீங்கள் முழு உளுந்து எடுக்கலாம், முழுசாக வந்து கருப்பு உளுந்து எடுக்கலாம், வெள்ளை உளுந்து எதுனாலும் எடுக்கலாம். நான் உடைச்ச கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நூறு கிராம் அளவு அந்த உளுந்து. அதையும் சேர்த்து ஒரு இருபது செகண்ட் போல் வதக்கிட்டு அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, நம்ம கடையில் வாங்குகிறோம் இல்லையா, ரா பீனட், அதை வந்து சேர்த்துக்கோங்க. இதுவுமே ஒரு நூறு கிராம் அளவு தான். இந்த வேர்க்கடலை இந்த உளுந்து ரெண்டுமே சேர்த்து நல்லா மிதமான தீயில, அதாவது லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். நல்லா இந்த வேர்க்கடலை வறுபற்றணும், உளுந்தும் நிறம் மாறணும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நல்லா வறுத்துடணும். கொஞ்சம் கூட ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒன்றுமே செய்யக்கூடாது. பாருங்கள், நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இருக்கும் போதே அதோடைய நிறம் நல்லா மாறிடுச்சு, வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் ஒரு இருபது பாதாம், ஒரு இருபது நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், பாதாம் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி முந்திரி பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கோங்க, ஆனால் கண்டிப்பாக சேர்க்கணும். இது சேர்த்து செய்யும் போது தான் அதோடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே நம்ம சேர்க்கிற பொருளெல்லாம் பாருங்கள், ப்ரோட்டீன் ரிச், அதாவது புரதம் நிறைந்தது. மேலும் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக உடையது, ஃபேட் கண்டென்ட் உடையது, அதாவது கெட்ட கொழுப்பை கரைத்து நல்ல கொழுப்பை கொடுக்கக்கூடியது. வளரும் பிள்ளைகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது இந்த லட்டு. இந்த murungaikeerailaddoo நீங்கள் ஒரு தடவை செய்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ அந்த முந்திரி பாதாம் நிறம் மாறாமல் ஒரு இருபது செகண்ட் அது கூட சேர்த்து வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருங்க, ஆறட்டும். இப்போ அதே வாணலியில் நெய் சேர்க்க வேண்டாம், வெறும் வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள், வெள்ளை எள், கருப்பு எள் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு எள்ளு பொரிஞ்சு வர வரைக்கும் ஒரு இருபது செகண்ட் அப்படி பொரித்து எடுத்து அதே முந்திரி பாதாம் கூட அதை நீங்கள் கொட்டி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம உணர்த்தி வச்ச முருங்கைக்கீரை நிறம் மாறாமல் இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் கூட அதோடைய பச்சை நிறம் மாறிடக்கூடாது. ஆனால் கொஞ்சம் கூட ஈரமும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு உணர்ந்துடணும். இந்த மாதிரி உணர விட்டுட்டு நாம் இப்போ அதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வாணலியில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், நான் வந்து பெரிய ஸ்பூன் தாங்க எடுக்கிறேன், டேபிள் ஸ்பூன். இந்த டேபிள் ஸ்பூனால் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை அதில் நம்ம பொரித்து எடுக்கணும். அதாவது மிதமான சூட்டில் வச்சு நாம் அதை வறுக்க போகிறோம். இந்த வறுக்கிற பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி அந்த நெய்யில் இந்த முருங்கைக்கீரை வறுபடும் பொழுது அந்த முருங்கைக்கீரையோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அது ஒரு நல்ல சுவை கொடுக்கும். அதனால தான் இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். அந்த நெய்யிலேயே போட்டுட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது, உடனே தீஞ்சிரும் கீரை. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து ஒரு முப்பது நாற்பது செகண்டு அப்படியே மெதுவாக அந்த நெய்யிலே வறுத்து எடுக்கணும். இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம பொறுமையாக வறுக்கும் போது அந்த கீரை நல்லா பொரிஞ்சு பொல பொலன்னு வர ஆரம்பிக்கும். இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு கொஞ்சம் கூட நிறம் மாறாது. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இதை மாதிரி ஸ்டேஜ் தான் நாம் பொறுமையாக வறுத்து எடுக்கணும். கையில் எடுத்து க்ரஷ் பண்ணாலும் ஓரளவுக்கு நொறுங்கணும். அந்த பதம் வரைக்கும் நாம் வறுத்துடணும். இப்போ பாருங்கள், கரண்டியில் எடுத்து அப்படி போட்டால் பொல பொலன்னு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விடுங்க. நட்ஸ் கூட சேர்த்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், நாம் வேர்க்கடலை, முந்திரி, பாதாம், உளுந்து, எள்ளெல்லாம் வறுத்து அதை ஒரு தனியாக பிளேட்டில் போட்டு வச்சுருக்குறோம். அது கூடவே ரெண்டு ஏலக்காய் எடுத்து சேர்த்துக்கோங்க. ஏலப்பொடி சேர்க்க போகிறீங்கன்னா நீங்கள் கடைசியில் ஏலப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரை அது ஏதாவது ரெண்டு மூணு ஒட்டி இருந்ததுன்னா அதை உதிர்த்து விடுங்க. நல்லா ஆறட்டும். முழுசாக ஆறிடணும். கொஞ்சம் கூட சூடாக இருக்கும் போது அரைச்சிடக்கூடாது. இப்போ நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் இந்த பருப்பு வகைகள் இதை நாம் முதல்ல சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அப்படியே பூ போல் வருங்க. அப்படியே கொர கொரன்னு பூ போல் வரும். இதில் ஒன்று ரெண்டு வேர்க்கடலை, முந்திரி அப்படி கிடந்ததுன்னா நீங்கள் அதை மறுபடியும் போட்டு அரைக்கணும்னு இல்லை, அப்படியே கூட வைங்க. இந்த அளவுக்கு இந்த பக்குவத்தில் இருக்கணும் பொல பொலன்னு. ஸோ இதை நம்ம அரைச்சி எடுத்து தனியாக ஒரு கப்பில் கொட்டி வச்சுருங்க. மறுபடியும் மிக்சி ஜாரில் நாம் வறுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை அதை நாம் சேர்த்துடலாம். இதுக்கு இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து இதை மட்டுமே ஃபஸ்ட்டு நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்ல ஒரு கொர கொரப்பான பொடியாக வரும். அப்படியே பேஸ்ட் மாதிரி மாறாது. இதுதான் நம்ம வறுத்த பக்குவம். பாருங்கள், கொர கொரப்பாக ஒரு பொடியாக வரும். ஸோ இது கூட நாம் வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எதுனாலும் சேர்க்கலாம். நான் வெல்லம் துருவி வச்சுருக்கிறேன். இது மாதிரி சேர்க்கும் போது நல்லா ஒரு இரும்பு சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். நம்ம சேர்க்க போகிற அடுத்தடுத்த பொருள். அரை கப்பு வெல்லத்தை முதல்ல சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேரிச்சம்பழம் விதை நீக்கிட்டு இதை நீங்கள் இதில் சேர்த்துருங்க. நம்ம விருப்பம் போல் பேரிச்சம்பழம் கொஞ்சம் கூட குறைச்சல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதையும் ஒரு கொர கொரப்பான பொடியாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த அளவில் இருக்கணும்.
நேச்சுரலாக நம்ம ஒன்று ஒன்று சேர்க்கும் போது அந்த பைண்டிங் கண்டென்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதற்காக தான் படிப்படியாக நாம் ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த நட்ஸ் பவுடர் இதை சேர்த்துருங்க. இது கூடவே சேர்த்துட்டு இந்த வெல்லம் உங்களுக்கு பத்தலை, இனிப்பு பத்தலைன்னா இன்னும் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து பத்தலை, அதனால் நான் இன்னும் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு கப்பு வெல்லம் முழுசாக பயன்படலை, முக்கால் கப்பு வெல்லம் பயன்பட்டுச்சுங்க. அவ்வளோதான். இதை நம்ம சேர்த்தாச்சு. இது கூடவே ஏலப்பொடி சேர்த்து நான் அரைச்சிட்டேன். நீங்கள் முழுசாக ஏலக்காய் சேர்க்கணுன்னா முழுசாக ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சேர்த்து இதை கலந்துருங்க. உங்களுக்கு ஈரப்பதம் இன்னும் வேணும்னா கையில் நெய் தொட்டுக்கலாம். இல்லைன்னா இதுவே பைண்டிங் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் எக்ஸ்ட்ரா நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நம்ம எடுத்து பிடிக்கும் போது கொஞ்சம் கூட உதிராது. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே பைண்டிங் தன்மை உடையது, அந்த ஈரப்பதம் உடையது. அதனால் இந்த மாதிரி செய்திடலாம். இந்த லட்டு வந்துட்டு வெளியில தான் வைக்கலாமா, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுமானா நீங்கள் வெளியில் ஒரு பத்து நாள் வரைக்கும் தாராளமாக வச்சு பயன்படுத்தலாங்க. இதை அடிக்கடி செய்து சாப்பிட்றது தான் நல்லது. ஏன்னா நம்ம முருங்கைக்கீரை சேர்க்கிறோம். முருங்கைக்கீரை சேர்க்கும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செய்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை செய்யலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு பயன்படுத்தலாம். தினசரி குழந்தைகளுக்கு ஒரு லட்டு கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்குன்னு இல்லைங்க, பெரியவங்க கூட சாப்பிடலாம். சிறு பிள்ளைகளுக்குன்னு கிடையாது, பெரியவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிடலாம். நாம் சிறுதானியம் முதல் கொண்டு நிறைய பொருள்கள் வச்சு லட்டு செய்கிறோம். இது போல் முருங்கைக்கீரை லட்டும் ஒரு முறை செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நாம் எடுத்த அளவுக்கு பன்னிரெண்டு லட்டு வந்ததுங்க. இந்த மீடியம் சைஸுக்கு பன்னிரெண்டு லட்டு வந்துச்சு. தினம் ஒரு லட்டு வீதம் எடுத்துக்கிட்டாலே போதும். பாருங்கள், இதோடைய நிறம் கூட அந்த கரும் பச்சையாக அவ்வளோ நல்லா அட்ராக்டிவாக இருந்தது. இதில் சேர்த்துருக்கிற அத்தனை பொருளும் இரும்பு சத்து உடையது, அதே மாதிரி புரதச்சத்து நிறைந்தது. எல்லா டெஃபிஷியன்சிக்கும் நாம் வந்து மாத்திரை எடுக்கிறோம். அதற்கு பதில் இது போல் இயற்கை உணவை நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு இது போன்ற சத்துக்களும் உடலுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு இரும்பு சத்து குறைபாடு, ஹெச்பி லெவல் குறையிறது, ஹீமோகுளோபின் குறையிறது தான் பிரச்சனையாக இருக்குது. அதற்கு முருங்கைக்கீரை ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அதனால் நம்ம சேனலில் முருங்கைக்கீரை இட்லி பொடி, முருங்கைக்கீரை ஹெல்த் சப்ளிமெண்ட்லாம் போட்டிருக்கோம், பார்த்து செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த murungaikeerailaddoo பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். விருப்பப்பட்ட ஒரு ஹைப்பிங் பாயிண்ட் கொடுங்க. நன்றி.